கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அதற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இருபத்தைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த செய்திக்கு தலைப்பு கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த வசனத்திலே இரண்டு விதமான காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, கர்த்தரை நம்பாத மனிதன், அதாவது மனிதர்களை நம்புகிற மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, கர்த்தரை நம்புகிற மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதனை நம்புகிற மனிதன், அதாவது கர்த்தரை நம்பாமல் மனிதர்களை நம்பி வாழ்கிற மனிதர்களுக்கு கண்ணியை வருவிக்கும் என்றும், அதே வேளையில கர்த்தரை நம்புகிற மனிதனுக்கு கர்த்தருடைய உயர்ந்த அடைக்கலமான அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றும் இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தை அநேகருக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. ஆனால் வார்த்தையை கேட்கிற எல்லாருமே கர்த்தரை ஏற்றுக்கொள்வது இல்லை. சில மனிதர்கள் உலக மனிதர்களுக்காக மனித வழிபாட்டை கருதி சில மனிதர்களுக்கு பயப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கண்ணி வருவது நிச்சயம் என்று இந்த வசனத்தின் மூலம் பார்க்க முடியும். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அங்கே நாற்பத்தி மூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர்கள் தேவனால வருகிற மகிமையிலும் மனுஷனால வருகிற மகிமையை அதிகமாக விரும்பினார்கள். அப்போ கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாம, கர்த்தருக்கு பயப்பட்டு வாழாம, மனிதருக்கு பயப்பட்டு மனுஷர்களை வழிபட்டு வாழ்கிற மனிதர்கள் அவர்கள் மனித மகிமையை விரும்புகிறார்கள். தேவனால கிடைக்கக்கூடிய அந்த மகிமையை அவர்கள் விரும்பாத மனிதர்களாகவே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை தள்ளுகிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை தள்ளுகிறவர்களாக, ஏற்றுக்கொள்ளாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஒரு ஆக்கினை தீர்ப்பை வைத்திருக்கிறேன் என்று யோவான் பனிரெண்டாவது அதிகாரத்திலே அங்கே நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே நான் வாசிக்கிறேன், கேளுங்க. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள். ஏன்னா அந்த வேத வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவன் தான், கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவன் தான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவன். அப்போ கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாம, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாம கர்த்தரை தள்ளி வாழ்கிற மனிதர்கள் உலக மனிதர்களுக்கு பயப்பட்டு வாழ்கிற மனிதர்களாக இருக்கிறார்கள். மனுஷங்களுக்கு பயப்பட்டு வாழ்கிற வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவன் உண்மையிலேயே ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படுவனாய் இருந்தால் கர்த்தருக்கு பயப்படுவான், கர்த்தரை நம்புவான். ஆனா இங்க பாருங்க, கர்த்தரை நம்பாத மனிதனை கர்த்தர் சொல்கிறார், நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த வசனத்துல நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத மனிதனுக்கு, கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத மனிதனுக்கு நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. அப்போ ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? உலக மனுஷனுக்கு பயப்படுற பயம், உலக வாழ்க்கையை குறித்த பயம். அப்போ இப்படிப்பட்ட பயப்பட்டு வாழ்கிற மனிதன் கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ முடியாது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்க ஒருவேளை இதுவரைக்கும் மனுஷர்களுக்கு நீங்க பயப்பட்டு வாழ்கிறவர்களாக இருந்தால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நம்ம பார்க்கிறோம், இன்னும் ரெண்டாவது ஒரு பகுதி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை யார் நம்புகிறார்களோ அவர்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த நீதிமொழிகள் அதே இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் அங்கே இரண்டாவது பகுதி, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஒரு மனுஷன் கர்த்தரை நம்புறா, ஆண்டவர் அவனை உயர்வாய் வைத்துக் கொள்வார். இந்த பூமியிலே நம்முடைய பாவங்களுக்காக வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்த அந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட மனிதனுக்கு ஆண்டவர் உன்னதத்திலே ஒரு உயர்வை வைத்திருக்கிறார், உன்னதத்திலே ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு உயர்வு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில வாழ்கிற எல்லா காலங்களிலும் ஆண்டவர் அந்த மனிதனுக்கு உயர்வை கொடுக்கிறார். பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே அங்கே நம்மை பார்த்தோம் என்றால், அங்கே தாவீது கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்ந்த ஒரு மனிதன்.
அவர் பாருங்க ஒரு ஆறு காரியத்தை எங்கே சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஒரு கர் தன்னுடைய கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற காரியத்தை குறித்து சொல்லியிருக்கிறார் பாருங்க. முதலாவது அவர் சொல்லுகிறார், கர்த்தரே என்னை நடத்துகிறார் என்று. அப்போ இந்த உலகத்துல நம்முடைய விருப்பப்படி நம்முடைய வழியில நடந்தா அது மரணத்துக்கு ஏதுவான நடக்கையாகத்தான் இருக்கும். ஒரு மனிதனை கர்த்தர் நடத்தும்படி இந்த பூமியில பிறந்த எல்லா மனிதனும் கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ வேண்டும். பாருங்க, இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றுல தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அப்ப ஒரு மனிதனை கர்த்தர் நடத்தினா கர்த்தர் தாழ்ச்சி அடைய விடுவதில்லை. வாழ்க்கையில தாழ்ச்சியான காரியங்கள் வருவது இயல்புதான், எல்லா மனிதருக்கும் வருவது இயல்புதான். ஆனா கர்த்தரை நம்புகிற மனிதனுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம். கர்த்தர் அவர்களை நடத்துகிறார், தாழ்வை மாற்றுகிறார், ஒரு அவரே மேய்க்கிறார், அவரே நடத்துகிறார் பாருங்க. இது ஒரு உயர்ந்த அடைக்கலமான ஆசீர்வாதம். இரண்டாவது தாவீது சொல்லுகிறார் பாருங்க, அவர் என்னை போஷிக்கிறார் என்று சொல்லுகிறார். அந்த சங்கீதத்திலே இரண்டாவது வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்கிறார். அப்ப இந்த வசனத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் அவரை சரியாக போஷிக்கிறார் என்று சொல்லுகிறார். தன்னுடைய பலத்தில் நான் சாப்பிட்றேன், என் கையின் பலத்தில் கையின் பிரயாசத்தில் நான் சாப்பிட்றேன், நான் இப்படி வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை பாருங்க. அவர்தான் என்னை போஷிக்கிறார், அவர்தான் என்னை நடத்துகிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீரண்டையிலே என்னை நடத்துகிறார் என்று சொல்கிறார் பாருங்க. மூன்றாவது ஒரு காரியத்தை பாருங்க, சொல்கிறார், நீதியின் வழிகளிலே நடத்துகிறார். இன்றைக்கு மனுஷனுக்கு பயப்பட்டு வாழ்கிற மனிதர்கள் அநியாயமான வழிகளிலே நடக்கிறாங்க, கர்த்தருக்கு விரோதமான வழிகளிலே நடக்கிறாங்க, கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களை செய்கிறாங்க பாருங்க. ஆனா இங்கே அந்த மூன்றாவது அவர் சொல்கிற காரியம் மூன்றாவது வசனத்துல, என் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல இந்த உலகத்துல வாழ்கிற மனிதனுக்கு ஒரு நீதியின் வாழ்க்கை தேவை. பாவம் நிறைந்து கிடக்கிறது, பாவ பழக்க வழக்கங்கள் குவிந்து கிடக்கிறது. இந்த சூழ்நிலைகளிலே நமக்கு ஒரு நீதியின் வாழ்க்கை தேவை என்றால் நம்மை கர்த்தர் நடத்த வேண்டும். கர்த்தர் நடத்தினா அந்த நீதியின் வழியிலே நடத்துவார். அதுதான் உயர்ந்த அடைக்கலம். அவர் அவர் அந்த உயர்ந்த அடைக்கலமான பாதையிலே நடத்துகிற வழி.
அப்போ நீதியின் பாதையிலே அவருடைய நாமத்தின் நிமித்தம் நடத்துகிறார் என்று இந்த வசனத்துல பார்க்கிறோம். அப்போ அவரை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டால் அவர் காட்டுற வழி நீதியின் வழியாக இருக்கும். அவர் காட்டுற வழி செம்மையான வழியாக இருக்கும். அது பாவத்தை விலக்கி வாழ்கிற வழியாக இருக்கும். அது பாவத்தை வெறுக்கிற வழியாக இருக்கும். அதே வேளையில கர்த்தருக்கு பிரியமா நடக்கிற வழியாக இருக்கும் பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கையை தந்து உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைக்கிறார் பாருங்க. நான்காவது ஒரு காரியம், பொல்லாப்புக்கு விலக்கி காக்கிறார் என்று பார்க்கிறோம். அது ஒரு உயர்ந்த ஆண்டவருடைய அடைக்கலமான ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நான்காவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். எவ்வளவு இந்த நாட்களில் பாருங்க, நம்ம வாழ்கிற காலங்களில் நிறைய பொல்லாப்புகளை சந்திக்கிறோம், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நிறைய சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். சில வேளைகளில் நம்ம சுய முயற்சியினால அவற்றை ஜெயிக்க முடியாது. நம்முடைய பலத்தால எதையும் சாதிக்க முடியாது. ஆனா வசனம் சொல்கிறது, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். அப்போ கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட இருந்தா எந்த பொல்லாப்பு வந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் பார்த்து கொள்வார். தாவீதுடைய வாழ்க்கையில் அப்படிதான். அவருடைய வாழ்க்கையில வந்த எல்லா பொல்லாப்பிலும் பிரச்சனையிலும் சூழ்நிலையிலும் அவர் கர்த்தரை சார்ந்திருந்தார். கர்த்தரே கூட இருந்து நடத்தினார் என்று பார்க்கிறோம். அதே போல அந்த வசனம் சொல்லுது, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒரு ஆடு மேய்க்கிற மேய்ப்பன், அந்த ஆடு அந்த பள்ளத்திலோ முட்களிலோ புதருக்குள்ளேயோ மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக பக்குவமாக அந்த கோலை வைத்து தட்டி தட்டி சரியான பாதையிலே கொண்டு செல்வான் அந்த மேய்ப்பன். அதுபோலதான் கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மனிதன், கர்த்தரை நம்பி வாழ்கிற மனிதனை கர்த்தர் அங்கும் இங்கும் விடாமல் அதை சரியான பாதையிலே அவர் தட்டி நடத்துகிறவராக இருக்கிறார். ஐந்தாவது ஒரு காரியத்தை பாருங்க, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு உயர்வு. இதுதான் ஒரு உயர்ந்த அடைக்கலம். பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நிறைய சத்துருக்கள் இருக்கிறார்கள். நாம எதிர்பார்க்காத மனிதர்கள் எல்லாம் நமக்கு விரோதமாக எழும்புறாங்க. நாம நம்புறவங்க நமக்கு விரோதமாக எழும்புவாங்க, சத்துருவாக மாறிவிடுவார்கள். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இங்கே இந்த வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தரை நம்பின மனிதன் சொல்றாரு, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி. நாம் அழிந்து போக வேண்டும், நாம் நிர்மூலமாய் போக வேண்டும் என்று நினைக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை கர்த்தர் உயர்த்துகிறார். நம்மை அவர் மேன்மைப்படுத்தி நடத்துகிறார், நடத்துவார், நடத்துகிறார்.
அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு உயர்ந்த அடைக்கலமான ஆசீர்வாதம். ஏன்னா சில சத்துருக்களை நம்முடைய பலத்தினால எதிர்க்க முடியாது, சில சத்துருக்களை நம்முடைய ஞானத்தினாலும் எதிர்க்க முடியாது. ஆனா கர்த்தரால மாத்திரம்தான் நமக்கு விரோதமானவர்களை அவர்களிடமிருந்து நம்மை தப்புவிக்க முடியும். அந்த சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு மேன்மையை, நமக்கு ஒரு உயர்வை, நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர முடியும். இது ஆண்டவரால தான் முடியும். இதுதான் கர்த்தருடைய ஒரு உயர்ந்த அடைக்கலமான பாதை. கடைசியாக பார்த்தீங்கன்னா நன்மையையும் கிருபையையும் தொடரச் செய்கிறார். இந்த பூமியில வாழ்கிற காலமெல்லாம் நாம் விரும்புகிறது நன்மை, ஆனால் அதே வேளையில நமக்கு கிருபை தேவை. அந்த நன்மையை விரும்புகிற மனிதனுக்கு நன்மையையும் அதே வேளையில கிருபையும் கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார்? தன் மேல நம்பிக்கையாய் வைத்திருக்கிற மனிதனுக்கு கொடுக்கிறார். பாருங்க, அந்த தன்னை நம்புகிற மனிதனுக்கு, தன்னையே ஒரு அடைக்கலமாக ஏற்றுக்கொண்ட மனிதனுக்கு ஆண்டவர் அவர் என்ன செய்கிறார் என்று பாருங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம், இந்த பூமியில வாழ்கிற எல்லா காலங்களிலும் அவர் நன்மையையும் கிருபையையும் கொடுக்கிறார். பாருங்க, சில காரியங்கள் நமக்கு மனசுக்கு சஞ்சலமாக இருக்கலாம், அதுவும் அந்த தீமையும் நன்மையாக கர்த்தர் மாற்றுவார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட நமக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். எந்த காரியம் வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு அவருடைய கிருபை தேவை. இந்த பூமியில வாழ்கிற காலமெல்லாம் கர்த்தர் தருகிற நன்மை, கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவை. பாருங்க, அப்போ இப்படிப்பட்ட கிருபையை தந்து நமக்கு தேவையான அந்த நன்மைகளை கர்த்தர் தந்து பாருங்க, நம்மை அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறார். கடைசியாக அந்த வசனத்துல பாருங்க, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது கர்த்தரை சார்ந்து வாழ்கிற மனிதன், கர்த்தருடைய கர்த்தரை நேசிக்கிற மனிதன், கர்த்தருடைய சபையில் ஐக்கியம் வைத்து வாழ்கிற மனிதனை குறிக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நம்பணும். நாம மனுஷனுக்கு பயப்பட்டு நம்ம வாழக்கூடாது. நம்ம அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க, இவங்க தள்ளி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு பயப்படக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படணும். மனுஷனுக்கு பயப்பட்டா நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. மனுஷனுக்கு பயப்பட்டா கண்ணி ஒன்று இருக்கிறது.
அதே வேளையில கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்ந்தார், கர்த்தரை நம்பி வாழ்ந்தால் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கைக்கு நன்மை வேண்டுமா? உங்க வாழ்க்கைக்கு பாதுகாப்பு வேண்டுமா? உங்க வாழ்க்கையில தேவனுடைய கிருபை வேண்டுமா? உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை வேண்டுமா? உங்களை கர்த்தர் நடத்தும்படியாக நீங்க அவருக்கு ஒப்பு கொடுங்க. அவரை நம்பி அவருக்கு ஒப்பு கொடுங்க. அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராக. God bless you.